వెల్కమ్ టు శారదా కాశభక్తిగే భారతీయ వీరులం భరతమాత బిడ్డలం భారతీయ వీరులం భరతమాత బిడ్డలం మాతృదేశ గౌరవం కాపాడే ధీరులం మాతృదేశ గౌరవం కాపాడే ధీరులం శాంతి కోరు పాపలం సమత పెంచు బాలలం శాంతి కోరు పాపలం సమత పెంచు బాలలం మేము బావి పౌరులం త్యాగదనుల వారసులం మేము భావి పౌరులం வார வேஷபாஷேவைனா மதாச்சாரமேதேனா வேஷபாஷேவைனா மதாச்சாரமேதைனா மனம் பாரீயுலம் ஒரு திபிளம் மனம் பாரீயுலம் ஒரு தலை பிள்ளலம் பிரபஞ்சா மனதேசம் பிரதிபெணும் நிலபெட்டுதான் மனம்தைனி குலம் மனம் பிரஜாசேவகுலம் ஜாதிசேச்சநபகரஞ்சுருதிருதா விஜயம் சாதிச்சுதான் ஜயபத கணிதா விஜயம் சாஜிச்சுதான் ஜெயபாக்கிதா ஹிமசைல கிரீட்டமிரி பீடமை கங்கையமுனோதாவரி கிருஷ்ணவிசிதை விளசில்லை பரதமாத்த மனதில் ஜோகார் பார்த்தீய வீருலம் பரதமாத்திலம் பாரதிய வீருலரம் பார்த்தீ வீருலம் பரதமாத்திலம்